Ashwin TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பல். இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்போம், ஓப்பல்னு ஒரு கார் இருந்திருக்குது இல்லையா? அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான ஒரு கார்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல் ஓப்பல் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திர பகவானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோன். இந்த ஸ்டோன் என்ன வேலை செய்யும் அப்படின்னா, சந்திர பகவான் என்னென்ன வேலை செய்வார்? தாய் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு சந்திர பகவான் மிகப்பெரிய காரணமாக இருப்பார். அதே சமயம் மனம் சார்ந்த சிக்கல்களுக்கும் சந்திர பகவான் மிகப்பெரிய காரணமாக இருப்பார். மனசு கெட்டு போயிருது அப்படின்னா ஒரு மனிதனால் வந்து தெளிவாக ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் யோசிக்க முடியாது. நம்ம வந்து காலையில் ஒரு முடிவில் இருப்போம், மதியானம் ஒரு முடிவில் இருப்போம், இரவு நேரங்களில் ஒரு முடிவில் இருப்போம். நம்மளுடைய சுய சிந்தனை வந்து தடுமாற்றத்துக்குள்ளாகி வந்துடும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஓப்பல்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்டோனை பயன்படுத்தணும். இது வந்து மன தடுமாற்றத்தை சரி செய்து, மன குழப்பத்தை சரி செய்து தெளிவான முடிவெடுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். தந்தை மற்றும் தாய் மற்றும் மகனுக்கு உண்டான சிக்கல்கள் வந்து மீட்டு கொடுக்கறதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணும். அதே சமயம் நீர் சார்ந்த நோய்கள் நம்ம உடம்புல வராத இருக்கிறதுக்கும் அது சப்போர்ட் பண்ணும். இந்த ஓப்பல் என்ன பண்ணும் அப்படின்னா, பல நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்ச கேள்விக்கு நம்மளுக்கு பதில் தெரியாது. அதுக்கு வந்து நம்ம தடுமாற்றம் இருக்கிறோம் இல்லையா? அந்த தடுமாற்றத்திலிருந்து தெளிவுபடுத்தி என்ன கேள்வி கேட்குறோமோ அதுக்கு சரியான பதில் சொல்றதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி பதட்டமான ஒரு சூழ்நிலை, மனசு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதை சரி பண்ணி கொடுக்கறது ஆற்றல் ஓப்பலுக்கு உண்டு. மூன் ஸ்டோன் ஒன்று இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் சார்ந்த விஷயங்கள் தான் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஆனால் அதை விட அட்வான்ஸாக வந்து ஓப்பல்னு சொல்லக்கூடியது நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த opal stone வந்து எல்லா காலகட்டங்கள்லையும் வந்து மனிதர்கள் எப்பொழுதுமே பயன்படுத்தலாம். காரணம் என்னன்னா, தடுமாற்றம் இல்லாத மனசுங்கிறது எதுவுமே கிடையாது இல்லையா? இந்த தடுமாற்றம் இல்லாத மனசை வந்து தடுமாற வைக்கக்கூடியது இந்த கிரகங்களுடைய செயல்பாடு. இந்த கிரக செயல்பாடுகள் வந்து நம்ம பாதுகாப்பு பண்றதுக்கு இந்த மாதிரி உபரத்னங்களை பயன்படுத்தலாம். ஒவ்வொரு உபரத்னங்களுக்கு பின்னாடி மிகப்பெரிய வைப்ரேஷன்ஸ் உண்டு. ஏன்னா அந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விக்கிரகங்கள் வச்சு வழிபாடு செஞ்சிருக்காங்கன்னா ஒவ்வொரு ஸ்டோன்லேயும் வந்து மிகப்பெரிய வைப்ரேஷன் இருக்கிறதுனால பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஆற்றலை உள்வாங்கி வெளியே அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பிரதிபலிக்கக்கூடிய விஷயமா இருந்ததுனால தான் அந்த கற்களை பயன்படுத்துனாங்க. அதுபோல உபரத்னங்களை நம்ம பயன்படுத்த பயன்படுத்த நம்ம இருக்கக்கூடிய எல்லா விதமான சிக்கல்களையும் சரி பண்ணி கொடுக்கும். அப்ப இதெல்லாம் ரொம்ப சிம்பிளா எளிமையா குறைந்த ரேட்ல கிடைக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ நார்மலா ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்டிங் போனோம்னா கூட இவ்வளவு ஒரு குறிப்பிட்ட ரேட் கேட்கறாங்க இல்லையா? அது மாதிரி வந்து அந்த கன்சல்டிங் பண்ணக்கூடிய காசுக்குள்ளார இந்த விஷயங்கள் செய்யறதுக்கு ஆரம்பிச்சுக்கலாம். இது எல்லாமே எப்படி வேலை செய்யும் அப்படின்னா நாளாக நாளாக தான் வேலை செய்யும். நம்ம நினைக்கிற மாதிரி இங்கிலீஷ் மெடிசன் மாதிரி காலையில ஊசி போட்டால் சாயந்தரம் சரியாயிராது. இது பயன்படுத்த பயன்படுத்த வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம், அவங்களும் பயன்படுத்திருக்காங்க. மனம் சார்ந்த குழப்பங்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது, நிம்மதியான தூக்கம் வருது, எந்த விஷயத்துக்கு கேள்வி கேட்டாலும் சரியான பதில் சொல்றேன், எங்க போகணும் என்ன விஷயங்கள் செய்யணுங்கிறது என்னால் தெளிவாக முடிவெடுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயன்படுத்தி பலன் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் பயன்படுத்துங்கள். மனம் சார்ந்த பிரச்சனைகள் மீண்டு வெளியில் வாங்க. நன்றி.